ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா பச்சை பசேல்னு பச்சை பயிறு தான் எடுத்து வச்சுருக்கேன். நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு தண்ணி ஃபில்ட்ரு பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஆனாலும் லைட்டாக முளை வந்துடுச்சு. இப்போ பச்சை பயிரை வச்சு தான் நான் குழம்பு வைக்க போகிறேன் இன்றைக்கி. பச்சை பயிரில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. இப்போ வேக வச்சுக்கலாமா? பாருங்கள், குக்கரில் வேக வைக்காதீங்க, இந்த மாதிரி ஒரு கிண்ணத்துலேயே வேக வச்சுக்கோங்க. ஏன்னா குக்கரில் வேக வச்சோம்னா குழஞ்சிரும், ஒரு விசில் விட்டால் கூட குழஞ்சிரும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும், இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சுருக்கேன். 2 ஆனியன் கட் பண்ணியிருக்கேன். தக்காளி 1, கருவேப்பிலை, பூண்டு நெசுக்கி வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. எவ்வளோ உதிரி உதிரியாக தனியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வெந்திருக்கணும். நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாய் தூள் தான். வாங்க இப்போ நம்ம குழம்பு வச்சிடலாம். இப்போ ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கிறேன். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பச்சை பயிரை வேக வச்சு சாப்பிடுங்க, உங்களுக்கு ப்ரோட்டீன்ஸ் நிறைய கிடைக்கும். இப்போ கடுகு 1 ஸ்பூன் போட்டுடலாம். வெந்தயம் 1 ஸ்பூன். நல்லா ஃப்ரை ஆகட்டும். தட்டி வச்ச பூண்டு போட்டுடலாம். கட் பண்ணி வச்ச ஆனியனையும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதங்கட்டும், ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ சுகர் பேஷண்ட்லாம் இருப்பீங்க, அவங்களாம் வந்து இந்த பச்சை பயிரை எடுத்துக்கினா சுகர் கண்ட்ரோலாகவும் இருக்கும், சுகரே வராமலும் இருக்கும். நீங்கள் மோஸ்ட்லி நிறைய பச்சை பயிறு எடுத்துக்கினா ரொம்ப நல்லது. நான் ஆல்ரெடி பச்சை பயிரில் ரைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதை பாருங்கள். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தக்காளியும் ஆட் பண்ணிடலாம். ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறவங்களாம் பச்சை பயிரை நிறைய எடுத்துங்க, ஏன்னா அது வந்து ஃபோலிக் ஆசிட். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களும் பச்சை பயிரை எடுத்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ மிளகாத்தூள் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிட்டேன். புளியை கரைச்சி ஊற்றிருக்கேன். நான் ஒரு கிண்ண அளவுக்கு தண்ணி ஊற்றி ரெடி பண்ணேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் குழம்பு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இப்போ மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பும் போட்டுடலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த ஜென்ரேஷன்லாம் ஏன்னா நிறைய மெடிசன் தான் நம்ம சாப்பிட்டுட்ருக்கோமே, மோஸ்ட்லி முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க, ஹெல்த்தி ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. இப்போ பச்சை பயிரை ஆட் பண்ணிட்டேன் பாருங்கள். நல்லா கலந்து விடுங்க, கொதிக்கட்டும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே இந்த டிஷ்ஷுக்கு ஒரு மெயினானதை பார்க்கலாமா? தேங்காய் தான். நான் மோஸ்ட்லி நிறைய தேங்காய் சேர்த்துப்பேன், ஏன்னா தேங்காய் ரொம்ப நல்லது. ஆனால் இப்போல்லாம் நிறைய பேர் தேங்காவே எடுத்துக்கிறதே இல்லை ஃபுட்டில். நான் குழம்புலாம் கூட தேங்காய் அரைச்சி தான் ஊற்றுவேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். சோம்பு 1/2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். பாருங்கள், நம்மளுடைய குழம்பு எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சி, நல்லா கட்டி ஆகிடுச்சி.
இப்போது அரைச்சதை ஊற்றிக்கலாம். இப்போது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும், நல்லா கலந்து விடுங்க. அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான பச்சை பயிறு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இன்னும் கெட்டியாக செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you so much.